எல்லாரும் அலுவலகத்துக்கு போய் கையெழுத்து போட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக பொறுப்பேற்றுக்குவாங்க. எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை. நான் பொறுப்பேற்றுக் கொண்டது ஒரு கிராமத்தில், ஒரிசாவில் ஜரி என்ற கிராமத்தில் ஒரு பட்டியலின மக்கள் ஆதிக்க மரபினரால் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்ட இடத்தில் இங்கே என்னுடைய திருமணம் முடிந்த 5வது நாள் நான் அவசரமாக வர சொல்லி அந்த கிராமத்திற்கு சென்று பொறுப்பேற்றுக் கொண்டு அதற்கு 2 நாள் கழித்து தான் நான் அலுவலகத்திற்கே சென்றேன். முதல் முதலில் போன ஒரு ஊருக்கு போனதுங்கிறத நகரா என்ற ஒரு கிராமம் விடுதலை பெற்றதற்கு பின்னால் ஒரு ஆதிக்க அதிகாரியும் கால் வைத்து இராத இடத்திற்கு நடப்பதற்கு 5.5 மணி நேரம், திரும்பி வர 5 நேரம், 11 மணி நேரம் நடந்த அந்த கிராமத்திற்கு சென்றேன். இப்போது சொன்னார்கள், சுதந்திரத்திற்கு பின்னால் இங்கு வந்த முதல் அதிகாரி என்றார்கள். 1986 அதற்கு பின்னால் கிட்டத்தட்ட 2016 30 ஆண்டுகளுக்கு பின்னால் அதே கிராமத்தில் 7 குழந்தைகள் இறந்த போது ஒரே ஒரு அதிகாரி தான் வந்தார்கள். அதற்கு பின்னால் யாரும் வரவில்லை என்று சொன்னபோதுதான் நமது சிஸ்டம், நமது அமைப்பு எப்படி செயல்படுகிறது, விளிம்பு நிலை மக்களுக்காக அது பாடுபடுவதில்லை என்ற உணர்வு ஒரு குற்ற உணர்வாகவே தோன்றியது. கண்ணில் அடித்து ஆசிரியர் அடித்ததனால் கண் பார்வையை இழந்த சேலம் தனமாக இருக்கட்டும், அல்லது மதுரைக்கு அருகே கடைபிடிக்கப்பட்ட இரட்டை குவளை முறையாக இருக்கட்டும், அது மேலவளவு முருகேசனுடைய கொலையாக இருக்கட்டும், அல்லது கொடியங்குளம் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அந்த எல்லா இடங்களிலும் முதலில் நின்ற கார் எனது கார் தான் என்ற பெருமையும் அதை விசாரித்து இந்த உலகத்தினுடைய கவனத்திற்கும் பாராளுமன்றம் வரை எடுத்துச் சென்ற அந்த நினைவுகள் எல்லாம் எனக்குள் வருகிறது. 1950 ஜனவரி 26 நமது அரசியல் சாசன சட்டம் நமது நாமே நமக்காக அளித்துக் கொண்டோம். ஆனால் அதற்கு ஒரு நாள் முன்பே தேர்தல் ஆணையம் பிறந்துவிட்டது என்பதை நான் தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவித்தேன். அப்போது அவருக்கு கனவுல ஏதோ மனசுல ஏதோ இருந்திருக்கு. அம்பேத்கர் வந்து ஜவஹர்லால் நேருக்கு எழுதிய கடிதம், என் அன்பிற்குரிய பண்டிட்ஜி, இதில் நிறைய நான் குறிச்சு வச்சேன். அந்த கடிதத்தில் இத்துடன் புத்தரும் அவருடைய தம்மமும் என்ற புத்தகத்தின் பொருளடக்கத்தினுடன் கூடிய கையேட்டின் 2 பிரதிகளை இணைத்துள்ளேன். இதை இப்போதுதான் எழுதி முடித்து அச்சில் இருக்கிறது. பொருளடக்கத்திலிருந்து இது எவ்வளவு முழுமையானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். செப்டம்பர் 1956 கடைகளில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக 5 ஆண்டுகள் வேலை செய்திருக்கிறேன். இந்த கையேட்டை கொண்டே இந்த புத்தகத்தின் தரத்தை சொல்லிவிடலாம். இந்த புத்தகத்தை அச்சிடுவதற்கு ரூபாய் 20,000 வரை ஆகலாம். இப்பெருந்தொகை எனது எல்லைக்கு மீறியது. அதனால் அனைத்து தரப்பினரிடம் இருந்தும் உதவிகளை எதிர்பார்க்கிறேன். இந்திய அரசு 500 பிரதிகளை வாங்கிக் கொண்டு பல்வேறு நூலகங்களுக்கும் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள புத்தரின் 2500வது ஆண்டு விழாவிற்கு வரும் அறிஞர்களுக்கு விநியோகிக்க முடியுமா? பௌத்தத்தில் உங்களுக்குள்ள ஆர்வம் தெரிந்தே இதை கேட்கிறேன். இதில் உங்களால் ஆன உதவியை செய்வீர்கள் என நம்புகிறேன். தங்கள் உண்மையுள்ள BR Ambedkar. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒளிபெருக்கியை பிடிப்பதற்கு முன்னால் நடந்து கொண்டு எவ்வளவு நேரம் பேசலாம் என்று கேட்டேன். உடனே எழுச்சி தமிழர் என்னை அழைத்து எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசுங்கள் என்று சொன்னார். இந்த அவை மிக முக்கியமான அவை. இதற்கு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய தலைவர், நான் தனிப்பட்ட முறையிலும் கருத்தியல் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் மதித்து போற்றுகிற ஒரு தலைவராகிய திரு தொல் திருமாவளவன், நீதியரசர் திரு சந்துரு அவர்கள், தோழர் மகேந்திரன், இந்த 50 நூல்களையும் தொகுத்து அம்பேத்கரியம் அதுபோக 6 நூல்களையும் கொண்டு வந்து இன்று வெளியிட்டிருக்கிற மாபெரும் உழைப்பாளி எனது இனிய நண்பர் கௌதம் சன்னா, அவரது இணையர் தமிழ் மரபு அறக்கட்டளையினுடைய தலைவர் சுபாஷினி, மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு சிந்தனை செல்வன் உள்ளிட்ட இந்த மாபெரும் அரங்கை வணங்கி நான் பேசத் தொடங்குகிறேன். எனக்கு தோணுச்சு, இந்த காணொலியை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அம்பேத்கர் தனது மனைவிக்கு எழுதிய, ரமாவுக்கு எழுதிய அந்த கடிதத்தை, அந்த கடிதத்தில் வந்த சொற்கள், சொற்றொடர்கள், இடது கையால் கண்ணீரை துடைத்து கொண்டு வலது கையால் எழுதுகிறேன், நமக்கான விடியலை நாம் தான், அது அரசியலா, காதலா, விழிப்புணர்வா, அது எல்லாம் கலந்த ஒரு கலவை மனதிற்குள் தோன்றும் போது ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆற்றாமை, ஒரு குற்ற உணர்வு எல்லாம் கலந்த ஒரு உணர்வு எனக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட சில நேரங்களில் எனக்கே தோணுச்சு, நம்ம என்ன படிச்சிருக்கோம்னு தோணுச்சு. ஓடிக்கிட்டே இருக்கோம், வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம், சிந்துவெளி படிக்கிறோம், சங்க இலக்கியம் படிக்கிறோம், தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த கடிதங்கள்லாம் படிக்காமல் விட்டனேன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் அந்த கடிதத்தை, புரட்சியாளருடைய கடிதங்கள் என்ற இந்த நூலை பெற்றுக்கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது எனக்கு ஒரு 3 நாட்களுக்கு முன்னாலே வந்துட்டனால் கிட்டத்தட்ட இந்த பல கடிதங்களை நான் படித்து விட்டேன். ஒவ்வொரு தலைவருடைய வாழ்க்கையும் நீங்கள் வெவ்வேறு கோணத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவராக மேடையிலிருந்து பேசுவது, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தாத ஒரு சமுதாயத்திற்கு உழைப்பது, அப்புறம் ஒரு அரசியல் சாசன சட்டத்தை எழுதுகிற ஒரு மாபெரும் அறிஞனாக திகழ்வது, இப்படி பல்வேறு பரிமாணங்களை கொண்ட ஒரு ஆளுமை, அந்த ஆளுமையினுடைய மொத்த கலவையாக அதனுடைய மாய வேதியியல் கலந்து வெளிப்படுவது அவர்கள் எழுதும் மேடை பேச்சுகளை விட, அவர்கள் ஆற்றிய உரைகளை விட அவர்கள் எழுதிய கடிதங்கள் என்பதுதான் மாபெரும் உண்மை. அந்த உண்மைக்கு உலக வரலாற்றில் நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன. ஆபிரகாம் லிங்கனுடைய கடிதங்கள் தொகுக்கப்பட்டன. இது மாதிரி சர்ச்சில் எழுதியது, எது பெரிய நிறைய பேருடைய கடிதங்கள், மார்க்ஸினுடைய கடிதங்கள், இப்படி பல்வேறு கடிதங்களை இந்த உலக வரலாற்றில் தொகுத்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் ஒரு பாடங்களை தொகுத்திருக்கிறது. அம்பேத்கரினுடைய கடிதங்களில் அவருடைய ஆளுமையினுடைய முழு பரிமாணமும் கிடைக்கக்கூடிய இந்த கடிதங்களை படித்தேன். அவர் காந்திக்கு எழுதினது, நேருவுக்கு எழுதினது, பல்வேறு ஆளுமைகளுக்கு அவர் எழுதிய கடிதங்களிலிருந்து நமக்கு தெரியாத ஒரு புதிய முகம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த சில இடங்களில் ஒரு மனிதன் மேடையில் பேசுவது என்பது நாம் ஏற்படுத்துகிற ஒரு பிம்பம். அந்த பிம்பத்தை நாம் உருவாக்குகிறோம், ஒரு ஸ்டீரியோ டைப் இமேஜை கிரியேட் பண்ணுறோம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் கடிதம் எழுதும்போது நம்மையும் அறியாமல் நாம் நாமாக இருக்கிறோம்.
சில நேரங்களில் உருகி போயிடுறோம். சில நேரங்களில் அந்த ஒரு மனிதன் முழுமையாக வடிவது பலம், பலவீனம், வீரம், விவேகம், அந்த அதில் இருக்கக்கூடிய கூடுதல் குறைச்சல்கள், அந்த உடல்நலக் குறைவு, இது எல்லாம் சேர்ந்ததான் ஒரு மனிதனுடைய ஆளுமை. இந்த கடிதங்கள் இன்றைக்கி பேசும்போது, இந்த நூல்களை வெளியிட்ட போது சொன்னாங்க, நான்லாம் எப்படி வளர்ந்தேன்னா, நான் புத்தகம் படித்து வளர்ந்ததுங்கிறத விட செய்தித்தாள்களையும் நான் வாழ்ந்த பகுதியில் இருந்த வாசகசாலை, முடித்திருத்தும் இடங்களில் கிடைக்கக்கூடிய செய்தித்தாள்கள், இப்படி படித்து தான் நம்மை வளர்த்து கொண்டோம். ஏனென்றால் வாசிப்பு, இந்த படிப்பகம் என்பதெல்லாம் நம்மை வளர்த்திருக்கக்கூடிய ஒரு கூடங்கள். அப்படிப்பட்ட நிகழ்ச்சியில் வந்து இந்த மேடையில் நான் நிற்கும்போது எனக்கு பல நினைவுகள் தோன்றுகிறது. நான் பொதுவாக என்னுடைய வாழ்க்கையை நான் ஒரு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியாக நான் தொடங்கியதே, எல்லாரும் அலுவலகத்துக்கு போய் கையெழுத்து போட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக பொறுப்பேற்றுக்குருவாங்க. எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை. நான் பொறுப்பேற்றுக் கொண்டது ஒரு கிராமத்தில், ஒரிசாவில் ஜரி என்ற கிராமத்தில் ஒரு பட்டியலின மக்கள் ஆதிக்க மரபினரால் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்ட இடத்தில், இங்கே என்னுடைய திருமணம் முடிந்த 5வது நாள் நான் அவசரமாக வர சொல்லி அந்த கிராமத்திற்கு சென்று பொறுப்பேற்றுக் கொண்டு அதற்கு 2 நாள் கழித்து தான் நான் அலுவலகத்திற்கே சென்றேன். அந்த மக்களில் எனக்கு நான் யோசித்து பார்க்கும்போது என்னுடைய அங்கே தான் தொடங்கியிருக்கேன். முதல் முதலில் போன ஒரு ஊருக்கு போனதுங்கிறத நகரா என்ற ஒரு கிராமம் விடுதலை பெற்றதற்கு பின்னால் ஒரு அதிகாரியும் கால் வைத்து இராத இடத்திற்கு நடப்பதற்கு 5.5 மணி நேரம், திரும்பி வர 5 நேரம், 11 மணி நேரம் நடந்த அந்த கிராமத்திற்கு சென்றேன். அப்போது சொன்னார்கள், சுதந்திரத்திற்கு பின்னால் இங்கு வந்த முதல் அதிகாரி என்றார்கள். ஆனால் 1986இல் அதற்கு பின்னால் கிட்டத்தட்ட 2016 30 ஆண்டுகளுக்கு பின்னால் அதே கிராமத்தில் 7 குழந்தைகள் இறந்த போது ஒரே ஒரு அதிகாரி தான் வந்தார்கள். அதற்கு பின்னால் யாரும் வரவில்லை என்று சொன்னபோதுதான் நமது சிஸ்டம், நமது அமைப்பு எப்படி செயல்படுகிறது, விளிம்பு நிலை மக்களுக்காக அது பாடுபடுவதில்லை என்ற உணர்வு ஒரு குற்ற உணர்வாகவே தோன்றியது. இருந்தாலும் சென்னையில் ஒரு 4 ஆண்டுகள் Schedule Caste National Commission for Schedule Caste and Schedule Tribe என்ற அமைப்பினுடைய சாஸ்திரி பவனில் வேலை பார்த்த காலத்திலிருந்தே தலைவர் தொல்முத் திருமாவளவன் போன்ற பட்டியலினத்திற்காக மட்டுமின்றி தமிழ் சமூகத்திற்காக உழைக்கிற பல தலைவர்களை சந்திக்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. தோழர் நல்லக்கண்ணிலிருந்து அனைவரையும். அப்போது அது சேலம் தனத்தின் கண்ணில் அடித்து ஆசிரியர் அடித்ததனால் கண் பார்வையை இழந்த சேலம் தனமாக இருக்கட்டும், அல்லது மதுரைக்கு அருகே கடைபிடிக்கப்பட்ட இரட்டை குவளை முறையாக இருக்கட்டும், அது மேலவளவு முருகேசனுடைய கொலையாக இருக்கட்டும், அல்லது kodiyankulam நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அந்த எல்லா இடங்களிலும் முதலில் நின்ற கார் எனது கார் தான் என்ற பெருமையும் அதை விசாரித்து இந்த உலகத்தினுடைய கவனத்திற்கும் பாராளுமன்றம் வரை எடுத்துச் சென்ற அந்த நினைவுகளெல்லாம் எனக்குள் வருகிறது. நான் எனது வாழ்க்கையில் ஒரு இயக்கத்தின் சார்பாக அளிக்கப்பட்ட விருது ஒன்றை மேடை ஏறி மிக மகிழ்ச்சியோடு நெகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்ட தருணம் விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவன் வழங்கிய செம்மொழி ஞாயிறு என்ற விருதை எனக்கு அறிவு தருவது என்று முடிவு செய்த அந்த முடிவை அவர் என்னிடம் டெல்லியில் கொரோனா காலத்தில் ஒரு உணவு விடுதியில் வைத்து, இரவு உணவு விடுதியில் திடீரென்று நான் அமர்ந்திருப்பதை பார்த்து எழுந்து வந்து, இந்த முறை உங்களுக்கு விருதளிக்கப் போகிறோம் என்று சொன்னார். நான் அந்த கவசம் அணிந்து கொண்டு, நாங்கள் அப்போது ஒரிசாவினுடைய முதலமைச்சருடைய தலைமை ஆலோசகராக நான் ஓய்வுக்கு பின்னாலும் பணியாற்றி கொண்டிருந்த போது ஒரிசாவிலிருந்து வெளியே வந்த முதல் பயணம் முகக்கவசத்தை அணிந்து கொண்டு அந்த விருதை மிக நெகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டேன். இப்போது சுபாசினி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், இந்த நூலுக்காக சன்னா உழைத்த உழைப்பை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். அவரை பார்ப்பதற்கு என்னுடைய இனிய நண்பர், அவரை பார்க்கும் போதெல்லாம் இந்த நூலுக்காக அவர் சிந்திய உழைப்பை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். இத்தனை வருடங்கள் ஒரு, ஏன்னா நானும் அப்படிதான், என்னுடைய வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை துரத்தி துரத்தி தேடி தேடி இந்த ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் இத்தனை வேலைகளுக்கு நடுவாக எல்லாம் இந்தியா முழுவதும் பயணப்பட்டு டெப்டி எலெக்ஷன் கமிஷனர், இதுக்கு நடுவில் இந்த புத்தகத்தை எழுதியே தீர வேண்டும் என்று நான் 35 ஆண்டுகளாக ஓடிய ஓட்டம் எனக்கு தெரியும். ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன், சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம், ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை. இந்த மனிதன் உழைத்த உழைப்பை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். எனக்கு பயமாக கூட இருக்கும் சில நேரங்களில். நம்ம உடம்புல என்ன நடக்குதுங்கிறது நம்ம முழுக்க முழுக்க அந்த வேலையிலேயே மூழ்கி இருக்கும்போது நமக்கே தெரியாது. நம்ம உடம்பு சொல்கிறத நம்ம கேட்கறது இல்லை. அது எனக்கும் நேர்ந்திருக்கிறது, எனக்கு தனிப்பட்ட முறையிலும் அனுபவம் இருக்கிறது. இப்போது கூட மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போது அவருடன் நான் சென்றிருந்தேன். நான் சென்றிருந்து அங்கு பார்க்கும்போது எனக்கு மனதில் தாங்க முடியவில்லை. அதை அப்படிப்பட்ட ஒரு உழைப்பை சிந்தி அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, இந்த புத்தகத்தை எல்லா படிப்பகத்திற்கு கொண்டு செல்வதற்காக திரு திருமாவளவன் அவர்கள் 6000 இலக்கினை தெரு இந்த இடத்தில் 600 சென்றது என்று வருத்தத்திலும் போது ஒரு உடைந்து பேசினார்கள். நான் இந்த புரட்சியாளருடைய கடிதங்களிலிருந்து ஒரு கடிதத்தை உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். இதில் பல கடிதங்களை குறித்து வைத்தேன். இதில் 330வது ஐட்டமாக வரக்கூடிய ஒரு கடிதம். இது வந்து அம்பேத்கர் வந்து ஜவஹர்லால் நேருக்கு எழுதிய கடிதம். இந்த கடிதத்தை வந்து ஒரு யதார்த்தத்தினுடைய வாசிப்புன்னு சொல்கிறதா அல்லது இங்கே பேசினவங்களுக்கு சொல்கிற ஒரு ஆறுதலா அப்படின்னு எனக்கு தெரியல. மாண்புமிகு doctor BR Ambedkar, MA PhD DSc MLT DLitt Bar at Law, மாநிலங்களவை உறுப்பினர். அவர் வந்து 1014/9/1956 ஜவஹர்லால் நேரு இந்திய பிரதம மந்திரிக்கு எழுதுகிறார். என் அன்பிற்குரிய பண்டிட்ஜி, இதில் நிறைய நான் குறித்து வச்சேன், சில கடிதங்களை நான் வாசித்தே தீர வேண்டும். அந்த கடிதத்தில் எழுதுகிறார், இத்துடன் புத்தரும் அவருடைய தம்மமும் என்ற புத்தகத்தின் பொருளடக்கத்தினுடன் கூடிய கையேட்டின் 2 பிரதிகளை இணைத்துள்ளேன். இதை இப்போதுதான் எழுதி முடித்து அச்சில் இருக்கிறது. அம்பேத்கர் எழுதுகிறார் பிரதமருக்கு. பொருளடக்கத்திலிருந்து இது எவ்வளவு முழுமையானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். செப்டம்பர் 1956 கடைகளில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக 5 ஆண்டுகள் வேலை செய்திருக்கிறேன். அம்பேத்கர் எழுதுகிறாரு, இதற்காக 5 ஆண்டுகள் வேலை செய்திருக்கிறேன். இந்த கையேட்டை கொண்டே இந்த புத்தகத்தின் தரத்தை சொல்லிவிடலாம். இந்த புத்தகத்தை அச்சிடுவதற்கு ரூபாய் 20,000 வரை ஆகலாம். இந்த புத்தகத்தை அச்சிடுறதுக்கே 1956 20,000 தான் தேவைப்பட்டது.
இப்பெருந்தொகை எனது எல்லைக்கு மீறியது. இன்னைக்கு அம்பேத்கர் அவர் மனைவிக்கு எழுத கடிதத்தில் அந்த வறுமையையும் இயலாமையையும் அந்த குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டிய கடமையையும் இதையெல்லாம் பேசும்போது எனக்கு இந்த கடிதம் நினைவுக்கு வந்தது. ஏன்னா இந்த கடிதத்தை நான் நேற்றே படிச்சிட்டேன். இந்த கடிதத்தை நான் உடனே எனக்கு நினைவுக்கு வந்தது, இது எனது எல்லைக்கு மீறியது, அதனால் அனைத்து தரப்பினரிடம் இருந்தும் உதவிகளை எதிர்பார்க்கிறேன். அம்பேத்கர் எழுதுகிறார், இந்திய அரசு 500 பிரதிகளை வாங்கி கொண்டு, அம்பேத்கர் எழுதுகிறார், பல்வேறு நூலகங்களுக்கும் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள புத்தரின் 2500வது ஆண்டு விழாவிற்கு வரும் அறிஞர்களுக்கும் விநியோகிக்க முடியுமா? பௌத்தத்தில் உங்களுக்குள்ள ஆர்வம் தெரிந்தே இதை கேட்கிறேன். இதில் உங்களால் ஆன உதவியை செய்வீர்கள் என நம்புகிறேன். தங்கள் உண்மையுள்ள BR Ambedkar. அந்த காலகட்டத்தில் அந்த கடிதத்திற்கு ஜவஹர்லால் நேரு தனது பதிலை தெரிவிக்கிறார். இந்த கடிதம் கிடைத்த மறுநாள், அப்போதெல்லாம் கடிதம் கிடைத்த மறுநாளே பதில் எழுதுகின்ற வழக்கத்தை நமது மாபெரும் தலைவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் பிரதமர் பதவியில் இருந்த ஒருவர். அந்த காலகட்டம் எப்படி இருந்திருப்பாருங்க இந்தியாவின் யதார்த்தம். என் அன்பிற்குரிய டாக்டர் அம்பேத்கர், 14 செப்டம்பர் தேதியிட்ட உங்கள் கடிதம் கிடைத்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டபடி அவ்வளவு பிரதிகளை இப்போது வாங்க முடியாது. புத்த ஜெயந்தியை முன்னிட்டு வெளியீட்டுச் செலவுகளுக்காக தொகை ஒதுக்கப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அதற்கு மேலும் செலவாகிவிட்டது. அதனால் நமது பொறுப்பில் வெளியிட நினைத்த பௌத்தம் பற்றிய புத்தகங்கள் கூட இப்போது வெளியிட முடியாத சூழ்நிலை இருந்தபோதும் உங்கள் கடிதத்தை பௌத்த ஜெயந்தி கமிட்டியின் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணனுக்கு அனுப்பியிருக்கிறேன். புத்த ஜெயந்தி விழாவின் போது வெளிநாட்டினர் பலர் வர இருக்கும் சூழலில் உங்கள் புத்தகத்தை தில்லியிலும் மற்ற இடங்களிலும் விற்க முயற்சிக்கலாம். நல்ல விற்பனை கிடைக்க வாய்ப்புள்ளது. தங்கள் உண்மையுள்ள ஜவஹர்லால் நேரு. இந்த அம்பேத்கர் அவர் படித்த படிப்பு, அவர் இந்த சமூகத்தில் ஆற்றிய ஒரு மிகப்பெரிய நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடு, சமூக நிலைப்பாடு, அவர் எடுத்த நிலை, சமூக விடுதலை மட்டும்தான் அடிப்படையான விடுதலை அப்படின்னு சொன்னது. அந்த அரசியல் சாட்டனாயில் நான் தேர்தல் கமிஷன் வேலை பார்க்கும்போது அந்த அரசியல் சாசன சட்டம் சூழலும் போது தேர்தல் அப்படிங்கிற தேர்தல் ஆணையம் பற்றி அவர்கள் பேசிய பேச்சு, உரையாடல்கள், அவர் வகுத்த கொள்கைகளெல்லாம் படிப்பதற்காக நான் டெல்லியில் பல நூலகங்களுக்கு சென்று படித்திருக்கிறேன். அப்போ அதற்கு பின்னால் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும், 1950 ஜனவரி 26 நமது அரசியல் சாசன சட்டம் நமது கையை நாமே நமக்காக அளித்து கொண்டோம். ஆனால் அதற்கு ஒரு நாள் முன்பே தேர்தல் ஆணையம் பிறந்துவிட்டது என்பதை நான் தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவித்தேன். அப்போது அதை நாங்கள் ஒரு விழாவாக கொண்டாடினோம். அவருக்கு கனவுல ஏதோ மனசில் ஏதோ இருந்திருக்கு. அப்போது இருந்த அரசாங்கத்திற்கும் எல்லோருக்கும் இந்த ரிப்பப்ளிக், இந்த கான்ஸ்டியூஷன் வர்றதுக்கு முன்னாலேயே தேர்தல் ஆணையம் ஒரு நாள் முன்னதாக பிறந்தது. அப்படிப்பட்ட இடங்கள் தேடி தேடி படித்த அப்படிப்பட்ட ஒருவர் இந்திய அரசியல் சாசனத்தை கொடுத்துட்டு 6 ஆண்டுகளுக்கு பின்னால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில், அப்போது இந்தியாவின் நிலை அப்படித்தான் இருந்தது.
முதல் முதலில் வந்து ஆசிய இங்கே ஒரு போட்டி நடந்தபோது அங்கே இருக்கக்கூடிய அசோகா ஹோட்டல், டெல்லியில் இருக்கக்கூடிய சாணக்கியபுரியில் இருக்கக்கூடிய அசோகா ஹோட்டலுக்கு அந்த கட்டட வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது இந்தியாவின் பிரதம மந்திரி கிட்டத்தட்ட தினமும் வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ஒரு தடவை இந்த கட்டட வேலையை பார்த்தாரு. அங்கே இருக்கக்கூடிய பாத்ரூம்ல இருந்து என்ன கண்ணாடி வைக்கிறது இதெல்லாம் செலக்ட் பண்ணாரு. இந்திரா காந்தி அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்கிறத பார்க்கும்போது இன்றைய சூழலில் அது நடக்குமா? நாம் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். ஆக ஒரு முழு புத்தகத்தையும் அச்சிடுவதற்கு 20,000 வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த அந்த மாபெரும் தலைவர் அம்பேத்கர் அப்படியெல்லாம் இப்போது இருக்காது என்று நினைக்கிறேன். இப்போ அப்படி இருக்கவும் முடியாது. ஆக இந்த புத்தகத்தை நான் எழுச்சி தலைவரிடமிருந்து பெற்றுக்கொண்டதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அவரை ஒரு அம்பேத்கரை ஒரு சமூக புரட்சியாளராக, ஒரு புரட்சியாளராக மட்டுமே பார்த்திருக்கிற எனக்கெல்லாம் நான் இதையெல்லாம் படிக்கவில்லை என்ற ஆற்றாமை எனக்கு இருக்கிறது. இந்த கடிதத்தை பார்க்கும்போது தான் அம்பேத்கருடைய இன்னொரு முகம், அவர் எத்தனை பேருக்கு எழுதிய கடிதங்கள், கார்டாக்கு எழுதியது. அவர் ஒரு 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 சக மனிதராக இருக்கார். திடீர்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. இங்கே இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு கடிதம் எழுதுறாரு. நானும் என் மனைவியும் என் பையனும் நாங்கள் 3 பேர் ட்ராவல் பண்ணுறோம், நாக்பூருக்கு போயிட்டு திருப்பி மறுநாள் டெல்லிக்கு வரலான் இருக்கோம், எங்களுக்கு வந்து சீட் வந்து கிடைக்க மாதிரி உறுதிப்படுத்துக்குன்னு அதுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அவர் கடிதம் எழுதுன வந்து காந்தியிலேருந்து, நேருலேருந்து, உலகத் தலைவர்கள்லேருந்து, இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய மேனேஜர்லேருந்து பலருக்கும் அவர் கடிதம் எழுதியிருக்காரு. அவருடைய செயல்பாடுகளில் வந்து ஒரு பெரிய தார்மீகமான கொள்கை, அடிப்படை அறம் இதையெல்லாம் இருந்தால் கூட தனிப்பட்ட முறையில் அவர் வந்து ஒரு மிகுந்த பரந்த சிந்தனையோடு இருக்கிறார் என்பதுதான் அவருடன் பழகிய பலரும் சொல்கிறார்கள். இந்த கடிதங்களை எல்லாம் நானும் படித்து விடுவேன். காந்தி ஜெகஜீவன் ராம் அவர்களிடமிருந்து எனக்கெல்லாம் ஜெகஜீவன் ராம் நன்றாக நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் 1936-37களில் அவர் ஜெகஜீவன் ராம் எழுதிய அந்த நீல கடிதம், காந்தியிடமிருந்து சென்ற கடிதம், இந்த மாதிரி பல்வேறு கடிதங்களை காந்தியிடம் இந்த கடிதங்கள்லாம் குறிப்பாக படிக்க வேண்டியது. இப்படிப்பட்ட ஒரு அம்பேத்கரனுடைய ஆளுமையினுடைய இன்னொரு முகத்தை நமக்கு பல்பரிமாணத்தை சொல்லிக் கொடுக்கிற இந்த நூலாக இருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய வேலைகள் ஏராளமாக இருக்கிறது. அந்த ஏராளமான பணிகள் நாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல விடுதலையை அடைந்து விட்டோம் என்பது இந்த ஏற்றத்தாழ்வுகளற்ற ஒரு சமத்துவம் வாய்ந்த சமூக நீதிக்கு அடிப்படை கொடுக்கிற ஒரு மிகச்சிறந்த சமுதாயம். இந்த சமுதாயத்தினுடைய வேர்களை விசாரிக்கும் போது நான் எப்போதும் கடந்த 100 ஆண்டுகளிலிருந்தோ 150 ஆண்டுகளிலோ தொடங்குவதே இல்லை. நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். இந்த நமது தொன்மங்களினுடைய வேர்களில் அப்படிப்பட்ட ஒரு விசாலமான ஒரு மனது இருந்தது. அதனால்தான் சங்க இலக்கியத்தில் ஒரு மாங்குடி மருதன் அவன் சொல்கிறான், எனக்கு உனக்கு தெரிந்த 4 உணவை சொல்ல சொன்னால் வரகு திணை, அவரை கொள்ளு, இந்த 4 மட்டும்தான் உணவு.
உனக்கு தெரிந்த மலர்களை சொன்னால் அதில் சொல்கிற மலர்களில் எனக்கு தெரிஞ்சது முல்லை மட்டும்தான். உனக்கு தெரிந்த 4 குடிகளை சொல்ல சொன்னால் பாணன் பறையன் கடம்பன் துடியனோடு இந்நான்கு இலவும் குடியும் இலவே என்று ஒரு இலக்கியம் எழுதி செல்கிறது. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்ற மன்னன் சொல்கிறான், அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். அதைத்தான் அம்பேத்கர் தொடர்ந்து சொல்லியிருக்கிறார், கல்வி மட்டுமே விடுதலை தரும். அதை 2200 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பழைய கல்விக் கொள்கையாக ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்று பெயர் கொண்ட ஒரு பாண்டியன் மன்னன் அறிவுடையோ நாடு அரசின் செல்லும் வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன்கண் படுமே என்று ஆணித்தரமாக சொன்ன அந்த பழைய கல்விக் கொள்கையும் அதுதான் நம்மை வழிநடத்துகிறது. அதனால்தான் தமிழ்நாடு ஒப்பீட்டு அளவில் எல்லா பிரச்சனைகள், ஏராளமான பிரச்சனைகள் இன்னும் இருந்தாலும் கூட நாம் ஒப்பீட்டு அளவில் நாம் ஒரு சிறந்த முன்மாதிரி பகுதியாக நாம் செய்ய வேண்டிய வேலைகள் எவ்வளவோ இருக்கிறது. அதையும் தாண்டி நாம் சிறப்பான ஒரு மாநிலமாக இருப்பதற்கு அது ஒரு காரணம். இந்த சூழலில் இந்த முழு தொகுதியிலுடைய என்னுடைய ஒரு சிறிய பங்களிப்பாக ஒரு 5 தொகுப்புகளை வாங்கி அந்த தொகுப்பு எந்த நூலகத்திற்கு எங்கு செல்லும் என்பதை கௌதம் சன்னாவே தீர்மானித்துக் கொள்ளலாம். அந்த 5 நூல்களுக்கான பொறுப்பை, இது வந்து ஊர் கூடி தேர்ப்பு வைப்புன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பொதுக்கடமை. உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய ஒரிசாவிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு பின்னால் திருப்பி 5 வருஷம் முதலமைச்சருடைய தலைமை ஆலோசகராக இருந்தேன். திரும்பி வந்தவுடனே உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், நான் வேறு எதுவுமே படித்தது கிடையாது. நான் BA Tamil, MA Tamil, ஒரு முனைவர் பட்டம் கூட வாங்கினது கிடையாது. நான் உலகம் முழுவதும் 48 நாடுகள் பயணம் பண்ணியிருக்கேன். இந்தியாவில் 15 மாவட்டங்கள் தவிர மீதி எல்லா மாவட்டத்துக்கு போயிருக்கேன். பல்வேறு வகையான பணிகள் ஆற்றிருக்கேன். நிதித்துறை செயலாளர் இருந்திருக்கேன், எல்லா பணியும் பண்ணியிருக்கேன். திருப்பி உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தலைவராக நான் வரணும் போது யோசித்து பார்த்தது, இது யாரெல்லாம் இருந்த பதவி. கலைஞர் இருந்தது, அன்பழகன் இருந்தது, நெடுஞ்செழியன் இருந்தது, எனது ஆசிரியர் தமிழ் குடிமகன். ஆனால் இன்று நான் இதை ஒரு எந்த ஊதியமற்ற வகையில் அரசு வாகனத்தை கூட ஒப்புக்கொள்ளாமல் நான் இந்த பணியை செய்வது, இதை நான் தமிழ் எனக்கிட்ட கட்டளையாக எடுத்துக்கொள்கிறேன். நான் சாப்பிடுகிற சோறு தமிழ் சோறு, நான் சாப்பிடும் சோறு தமிழ் சோறு, இந்த வாழ்க்கை தமிழளித்த வாழ்க்கை. அந்த வகையில் இப்படிப்பட்ட ஒரு நூலை தமிழில் கொண்டு வருவதற்காக என் கண்ணெதிரே பல ஆண்டுகளாக கௌதம் சன்னா உழைத்த உழைப்பை பார்த்திருக்கிறேன். ஆக என்னால் முடிந்தது ஒரு 5 தொகுப்புகளை என்னால் வழங்க முடியும் என்னுடைய தனிப்பட்ட முறையில். மற்றபடி இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதை நாம் அனைவரும் சேர்ந்து, நான் இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நான் சார்ந்திருக்கிற இன்னொரு நூலகம், ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அதை நாங்கள் இப்போது தமிழ் அறிவு வளாகமாக முன்னெடுக்கிறோம். அதில் அறிவிக்கப்பட்டதே வரலாற்றில் ஒரு சதுரடி என்ற, அதற்கு மக்கள் கொடுக்கும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்கும் ஆதரவை பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது. அதை போலத்தான் இந்த அம்பேத்கருடைய நூல்களை கிராமங்களுக்கும் படிப்பகங்களுக்கும் வீடுகளுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொதுக்கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.